அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டங்க, புதுச்சத்திரம் ஒன்றியம், சக்தி நகரில் இருக்குங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டு மனைகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், அருமையான இடங்க. முதலீட்டிற்கு பார்த்தீங்கன்னா அருமையான இடங்க. இங்கெல்லாம் பிளாட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றரை லட்சங்க, மினிமம் ஒன்றரை லட்சம். ஒரு எட்நூறு சதுரடி பிளாட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை லட்சங்க. அருமையான இடங்க. நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாராவது உங்களோட இடத்தையும் விற்கணும் அப்படின்னா நமக்கு மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இங்கே ஒன்றரை லட்சத்தில் பிளாட் இருக்குங்க. ராசிபுரம் புது பஸ் ஸ்டாண்டு, புதிய ஜிஹெச்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ரீசெண்டாக இப்போ கட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க.
அங்கேருந்து தான் வரோம். இப்போ நாங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காருங்க, அவர்கிட்ட எல்லாம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா அவரே நம்ம இடத்த காட்டிட்டாருன்னா நம்ம பேசிக்கலாம். ஒன்றும் அவர்கிட்ட கொடுக்கட்டுங்களா?
பாருங்கள்,
சார் வணக்கம் சார்.
இதான் அருமையான இடங்க. பாருங்கள், பக்கத்தில் பாருங்கள், வீடு வேலையாகிட்டு இருக்கு பாருங்கள். நம்ம பதிவு பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கத்தை விட விலை மதிப்பானதுங்க. ஒன்றரை லட்சத்தில் எங்கேயும் பிளாட்டு கிடையாதுங்க. ஒன்றரை லட்சத்தில் நாமக்கல் முழுவதும் பார்த்தீங்கன்னா பிளாட்டே கிடையாதுங்க. என்ஹெச்எல்லாம் பார்த்தீங்கன்னா சதுரடி ஐயாயிரரூவா சொல்கிறாங்க. பிளாட்டு எங்கேயும் கிடையாதுங்க. பாருங்கள், ஒன்றரை லட்சத்தில் அருமையான பிளாட். யாருக்காவது தேவைப்பட்டால் கூப்பிடுங்க.